ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நான் வந்து ஆஞ்சநேயருக்கு ஒரு வடை தான் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். நான் ஒரு டம்ளர் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு இதை மாதிரி ஒரு நல்ல வெள்ளை துணியில் காய வச்சு காஞ்ச பிறகு அதை வந்து கையில் இப்படி பிடிக்கணும். பிடிச்சிங்கன்னா கையில் வந்து லைட்டாக அந்த மாதிரி ஒட்டுது பார்த்தீங்களா, அதை மாதிரி வந்து ஒட்டணும். அதுதான் காஞ்ச பதம். இப்போ வந்து இதை வந்து ஒரு கிண்ணத்தில் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்துட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு போடுறேன். நான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு இதை வந்து நான் ரெண்டு இதாக அரைக்க போகிறேன். இப்போ வந்து பாதி வந்து இது மாதிரி அது பாருங்கள், இப்படி போடும்போது உதிரு உதிராக வருது பாருங்கள். அந் அதுதான் வந்து அதோடைய திட்டமாக. இப்போ வந்து இதை நான் மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக வந்து அரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், இதில் வந்து உளுந்து அங்கங்கே தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். அதுமாரி அந்த மிளகும் வந்து கொர கொரன்னு தான் அந்த இது கூட இருக்கும். இதை வந்து நான் ரெண்டு ஈடாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு. இது அதில் வந்து ஒரு இது சின்ன ஸ்பூனானால நான் ஒரு மூணு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிறேன். கொஞ்சமாக கையில் நெய் விட்டுட்டு நான் வந்து இதை வந்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கிறேன். எல்லாமே அந்த உப்பு, அரிசி மாவு, அது எல்லாமே நம்ம ரெண்டு தடவை அரைச்சோம் பார்த்தீங்களா உளுந்து, அதெல்லாம் வந்து நல்லா ஈவனாக கலந்து எடுத்துக்கிறேன். கலந்து எடுத்துக்கிட்டு நான் வந்து இதுக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலை. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது இப்படியே தனியாக இருக்கட்டும். கடாய் சூடானு நான் வந்து எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கிறேன். இதை மாதிரி ரெண்டு கவர் வந்து கட் பண்ணிடுறேன். இங்கே வந்து வாழை இலை எனக்கு கிடைக்கல, அதனால் இதை மாதிரி ரெண்டு கவர் வந்து நல்ல ஒரு மாதிரி திக்கான கவராக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு இந்த அளவு தட்டில் தான் நான் இந்த அளவு தான் தட்ட போகிறேன். அதில் வந்து ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். அது எதுக்கு நான் சொல்கிறேன் வாங்க, ஒரு சின்ன டிப்ஸ் தான். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிருக்கு. ஒரு மூணு குழிக்கரண்டி, இந்த இது வந்து எண்ணெய் எண்ணெயோடைய கரண்டி, இதில் வந்து மூணு விட்டுருக்கு. அதை நல்லா கலந்துடுங்க. இப்போ பாருங்கள், இது வந்து கையில் ஒட்டலை பாருங்கள். இந்த மாதிரி அளவுக்கு நம்ம வந்து அந்த நல்லா அந்த மாவை கலந்து வச்சுட்டு அந்த கவர் அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த பாலித்தீன் கவர், அதில் வந்து நான் வந்து இதை வந்து தட்டி எடுத்துக்கிறேன். ஈவனாக தட்டணும். கொஞ்சம் நடுவில் கையில் வந்து நெய் தடவிக்குங்க. நெய் வந்து தடவிட்டு நல்லா தட்டி தட்டி நடுவில் ஒரு ஈவனாக தட்டணும். நடுவில் ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுட்டு நம்ம கையில் ஒரு ஓட்டை போட்டு உள்ளே எண்ணெய் விட்டுரு. எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். அந்த எண்ணெய் உள்ளே போடும்போது அது உள்ளே போயிட்டு மேலே எலும்பி வரும். அந்த எலும்பி வரும்போது அடுத்த இது போடணும் நம்ம. இப்போ பாருங்கள், இந்த கிண்ணத்தில் ஈஸியாக கையில் தட்டுறதோட அந்த கிண்ணம் வச்சு அமுக்கி எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடுது பாருங்கள். அதை மாதிரி ஒன்று ஒன்றா நான் டக் டக்குன்னு தட்டி எடுத்துடுறேன் பாருங்கள். ஈவனாக எவ்வளோ கரெக்டாக டக்குன்னு ஃபாஸ்ட்டாக எடுத்து பாருங்கள். ஒன்று ஒன்றா மேலேருந்து வரும்பொழுது நம்ம உள்ளே ஒன்று ஒன்றா போடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாமே வந்து எண்ணெய் வந்து அடங்கிடுச்சு பாருங்கள். அந்த பபுள்ஸ் வந்து இதுதான் வந்து வெந்த அளவு. இதே இந்த கலரில் எடுத்தால் போதும், உங்களுக்கு ஆற ஆற நல்ல ஒரு ப்ரௌன் கலர் கிடைக்கும். நான் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி இது. இந்த இந்த கிண்ணத்தில் போட்டு தட்டும் பொழுது நான் வந்து இதை வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து மாலை கட்டியிருக்கேன் பாருங்கள். இதில் வந்து பதினொன்று வந்து ஆஞ்சநேயருக்கும், ஒரு நாலு வந்து நம்மளுடைய பாபாக்கும், மீதி நாலு வந்து பெருமாளுக்கும் கட்டி வச்சுருக்கேன். இது வந்து எல்லாட மாதிரியே ரொம்ப நல்லா காரமாக மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மாமூல் வடைக்கும் இது இந்த மாதிரி வடை தான் செஞ்சு ஆஞ்சநேயருக்கு போடுவாங்க. Okay, bye friend.